Coimbatore Kinathukadavu பக்கத்தில் முப்பத்தெட்டு ஏக்கர்ல தொள்ளாயிரத்தி பத்து பிளாட்ஸோட மெயின் ரோட் வந்து ரெண்டே கிலோமீட்டர் அமைச்சிருக்கூடிய ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட். அதுதாங்க நம்முடைய கோகோ டவுன். என்ட்ரன்ஸ்லேயே மிக பிரம்மாண்டமான ஆர்ச்சுங்க. Twenty four by seven security இருக்காங்க. சிசிடிவி கேமராவோட ரொம்ப செக்யூரா அமைச்சிருக்காங்க. ஒரு ஏரோப்ளேனே போறளவுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடுங்க, நாற்பது அடி ரோடு போட்டிருக்காங்க. இண்டோர் ஜிம் இருக்கு, டேப் கோர்ட் இருக்கு, சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் இருக்குங்க, பூங்கா இருக்கு, கோயில் இருக்குங்க. சாமி போற மாதிரி பார்த்தீங்கன்னா அழகான கோயில் இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் உட்கார மாதிரி பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆடிட்டோரியம் இருக்குங்க. மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் இருக்குங்க. ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டில ஒரு அழகான ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கும் பாத்தீங்கன்னா அழகா பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா அமினிட்டிஸுமே பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னா உடனே வீடு கட்டி விடலாம். ஏகப்பட்ட வீடுகள் ஆல்ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய சரௌண்டிங்ல ஃபுல்லாவே வீடுகள் ஆயிடுச்சு. தொள்ளாயிரத்தி பத்து பிளாட்ஸோட வந்து நம்ம கோகோ டவுன்ல பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதத்துக்கு மேல சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இது மட்டும் இல்லைங்க, பேஸ் ஒன் கம்ப்ளீட் ஆகி பேஸ் டூ இங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, முப்பதுக்கு மேற்பட்ட அமினிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோகோ டவுன்ல அமைஞ்சிருக்கு. இவ்வளவு அமினிட்டிஸோட ஒரு சென்டோட பிரைஸ் எவ்வளோன்னு கேக்குறீங்களா? வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தாங்க. ஒன் பிஹெச்கே வீடு வேணுமா இருபது லட்ச ரூபாய் கட்டி தராங்க. டூ பிஹெச்கே வேணுமா முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் கட்டி தராங்க. இவ்வளவு அமினிட்டிஸோட இந்த பிரைஸ்க்கு கோயம்புத்தூர்ல எங்கேயுமே கிடைக்காதுங்க. இடத்துக்கு வீட்டுக்கு இவங்களே லோன் பண்ணி கொடுக்குறாங்க. இடத்துக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது பர்சன்ட் லோன் பண்ணி தராங்க. வீட்டுக்கு வேணுமா தொண்ணூறு சதவீதம் நீங்க லோன் வாங்கிக்கலாங்க. உங்க ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டா இருந்தா போதும். கோயம்புத்தூருடைய largest I T park L and T I T பார்க்ல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் தொலைவில் அமைச்சக்கூடியதாங்க நம்முடைய கோகோ டவுன். ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு பஞ்சமே இல்லைங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடு எடுத்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு காலேஜுக்கு மேல இருக்குதுங்க. Kinathukadavu இருந்து வர வழியில பாத்தீங்கன்னா நம்ம அக்ஷயம் காலேஜ் தாண்டி தான் நம்முடைய கொக்கோ டவுனுக்கே வருவாங்க. நம்ம கோகோ டவுன்ல உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி புக் பண்ணுவோம். கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, நேரா விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. ஹாய் மக்களே வணக்கம். கோயம்புத்தூர் Kinathukadavu இருந்து ரெண்டு கிலோமீட்டர் அமைச்சக்கூடிய முப்பத்தெட்டு கிலோ பிரம்மாண்டமாக அமைச்சக்கூடிய ஒரு மெகா டவுன்ஷிப் போய் தான் நம்ம பார்த்துக்கூடிய கோகோ டவுனுங்க. இந்த கோகோ டவுன் பற்றி full details தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்குங்கண்ணா.
சூப்பராக. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு?
எக்ஸாக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம Kinathukadavu பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய இன்ஜினியரிங் காலேஜ் வர இல்லைங்கண்ணா.
ஓகேண்ணா,
அக்ஷய இன்ஜினியரிங் காலேஜ் தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டரில் ப்ராஜெக்ட் லொக்கேட் இருக்குது.
சூப்பர். நான் பார்த்தீங்கன்னா சுற்றி சரௌண்டிங் நான் வரும்போது பார்த்தேங்க, ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறீங்க. டெவலப்மெண்ட் எப்படி பண்ணிக்கிங்க?
ஆமாங்க. மொத்தம் இது வந்தீங்கன்னா முப்பத்தெட்டு ஏக்கரில் ப்ராஜெக்ட் போட்டிருக்குன்னா தொள்ளாயிரத்தி பத்து சீட் நமக்கு உள்ள உள்ள இருக்குங்கண்ணா.
சூப்பர். நான் பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கிங்க?
ஆனால் அமினிட்டி வைஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா அறுபது கொடுங்கண்ணா, நாற்பது கொடுங்கண்ணா, சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க் ஏரியாங்கண்ணா, ப்ளே எக்யூப்மெண்ட்ஸுங்க. இண்டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜிம் கொடுத்துருக்கோம். அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா ஆடிட்டோரியம் ஒன்று, ஒரு அம்மன் கோயில் ஒன்று கட்டி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் ஒன்றுங்கண்ணா. ஒரு one lakh litre capacity over tanker build up பண்ணி இண்டிவிஜுவலாக எடுத்திங்கன்னா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே டேப் பண்ணி கொடுத்துருவோங்க. ஆமாம் ஆமாங்கண்ணா.
சூப்பர். எல்லா அம்யூனிட்டிஸும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆர்ச்சிங்க. Security cabin twenty four by seven வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரோடைய சுற்றி காம்பவுண்ட் அமைச்சு செக்யூர் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டேப் கோர்ட் இருக்குங்க, இண்டோர் ஜிம் இருக்குங்க, சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க் இருக்குங்க, அழகான கோயில் இருக்குங்க, ஓப்பன் ஆடிட்டோரியம் இருக்குது, செட்டில் கோர்ட் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட அம்யூனிட்டி சொல்லிட்டே போயிருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் முப்பது அம்யூனிட்டிஸ் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சென்டோட பிரைஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரி இருக்குண்ணா பக்கத்தில்.
நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா அக்ஷய இன்ஜினியரிங் காலேஜ் தாண்டி தான் உள்ள உள்ள வந்திருப்பீங்க.
ஓகேண்ணா.
நம்ம சைடுக்கு நேர் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நோயல் ஸ்கூல் இருக்குங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா வரும்போது அக்ஷயம் காலேஜ் தாண்டி தான் வரோம். கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடு எடுத்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட காலேஜ் இருக்குங்க. கற்பகம் காலேஜில் தாண்டி பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் காலேஜ் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, அக்ஷயம் காலேஜ் வரைக்கும் ஏகப்பட்ட காலேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காலேஜ் இருக்குங்க. ஸோ காலேஜ் ஸ்கூலு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Kinathukadavu பஸ் ஸ்டாப்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அமைச்சர் பக்கம் அமைச்சிருக்கீங்கன்னா இங்கே சென்டோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
சென்ட் ஆறு ஆறு தொண்ணூறு ஆமாங்கண்ணா.
ஒரு சென்ட் ஆறு தொண்ணூறு.
வீடாக எடுத்தோம்னா சிங்கிள் பெட்ரூம் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ்ல ஆரம்பிக்கலாங்க.
வீடு வந்து
டபுள் பெட்ரூம் வந்து தேர்ட்டி த்ரீ லேக்ஸ்ல ஆரம்பிக்கலாம்.
சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸோடங்க இருபது லட்ச ரூபாய்க்கு பண்ணி தராங்க. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்பணம் எவ்வளோ தேவைப்படுங்க?
மூணு லட்சம் மூணு லட்சம் டு நாலு லட்சம் ரூபா வந்தால் போதுங்க.
முன்பணம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து நாலு லட்ச ரூபா இருந்தால் போதும். நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்டில் உங்களோட வீடியோ இங்கே ரெடியாக இருங்க. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராஜெக்ட் ஆகும். டிடிசிபி அண்ட் அப்ரூவலோட இந்த கொக்கோ டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடு இடம் காத்துருக்குங்க. தாராளமாக கீழே ஒருத்தருக்கு நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட் புக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் லோன்ஸ் இந்த மாதிரி பண்ணி தரீங்க.
ஆனால் லோன் வந்து இடத்துக்கு மட்டும் எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ண பண்ண முடியுங்கண்ணா.
ஓகேண்ணா,
இல்லை நீங்கள் வீடாக போகிற மாதிரி இருந்தால் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் லோன் பண்ணலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. இடத்துக்கு மட்டும் லோன் வேணுமா எழுபத்தஞ்சு சதவீதம் பண்ணிக்கலாங்க. இல்லை வீட்டுக்கு சேர்த்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் லோன் வாங்கிக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். ஸோ மறுபடியும் சொல்கிறாங்க மக்களே, ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட அம்யூனிட்டிஸோட ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்டுங்க. இந்த கொக்கோ டவுனில் உங்களுக்கு வீடு இடம் காத்துருக்குது. தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்க, நேராக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.